விவசாயி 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 விவசாயி.
கடவுள் என்னும் முதல்
முதலாளி கண்டெடுத்த தொழில் விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் வயக்காட்டு தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாலக்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணம்
குணமுடையோ விவசாயி விவசாயி.
விவசாயி விவசாயி.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையே ஏந்த வேண்டும் வெளிநாடு.
என்ன வளம் இல்லை இந்த ஆடு ஆடு எத்தம் பெரிய ஓட்ட. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எங்கை என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்.
உயரும் உங்கள் மதிப்பு வெளிநாட்டில். விவசாயி.
விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும்
வேற்றுமையா கருதாம எல்லோரும் ஒற்றுமையா.
கருதாமல் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி.
விவசாயி.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி. இன்னும் சேரலையடா.
இருந்திலா நாட்டில் பல
எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி
இருந்திலா நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி,
பறக்க வேணும் ஒரே ஒரு சின்ன கொடி.
அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி.
பஞ்சம் இல்லை என்னும் சத்துணவு கொடி. விவசாயி
விவசாயி.
கடவுள் என்னும் கண்டர ஒளி கண்டெடுத்த அவுசாரி.
கடவுள் என்ன கண்டார ஒளியா?
வாங்க சார்.
உனக்கு பார்வையே இல்லை, நீ எங்கதான் பாக்குறேன்னு தெரியல.
சார் வாங்க சார்.
நூல் அத்துடு.
நல்லா இருக்கீங்களா? ஆ
நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். கேட்டா கேட்டதுக்கு மட்டும் பதில்.
ஏன்
இந்த கோவப்பட்டு ஆங்குறது ஊங்குறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா?
என்ன நீ ஊங்கிறது ஆங்கிறது என்கிட்ட வச்சுக்கிறப்படாது.
கேட்ட கேள்விக்கு பதில். ஒரு எதிராளியா இருந்தாலும் வந்த விருந்தாடிய நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது தவறு இல்லைல்ல? கேட்டேன் நான். அழகான பாடல், அபூர்வமான பாடல்.
ஒரு நிமிஷம் இருங்க. அன்பு அண்ணே இந்த விவசாயி பாடலை பாராட்டி ஐம்பதாயிரம் நூறுரூவா அன்பளிப்பு அளித்திருக்கிறார். எனது அன்பு அண்ணன் பேர் சொன்னாரா தம்பி?
பேரு என்ன சொன்னாரு என்னன்னு தெரியல.
பூமி அண்ணே
பூமி அண்ணன் அவர்கள் இந்த விவசாய பாடலை பாராட்டி எங்க இருவரையும் பாராட்டி நூறு.
அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்காம போகணுமே அப்படிங்கிற மனப்பக்குவம்லாம் சண்முகராஜா உங்களுக்கு நல்லா தான் இருக்கு.
ஏங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போறவே விட்டு கொடுக்க மாட்டேன்.
கெட்டு போக மாட்டீங்க என்னைக்குமே. நீங்க கெட்டு போக மாட்டீங்க, உங்க மனசு நல்லா இருப்பீங்க.
நாங்க
இருந்தாலும் பேச்சுன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எனக்கு பிரச்சனை ஆரம்பமாயிரும்.
ஆமா, நீங்க என்னமோ சொன்னீங்களே, எலி இழைச்சிக்கிடுச்சுன்னா,
என்ன சொன்ன? யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்கும்னு.
எலி கொளுத்துருச்சுன்னா வீட்டுல பூனை ஆட்டம் போடுமா?
ரொம்ப பேசாத.
இங்க புஷ்பநாதா தண்ணியோட உடைச்சு போடுவோம்டா உன்னைய.
யாரு நீயா? பாப்பமா யாருக்கு தண்ணி குடம் கிடக்குதுன்னு இப்ப பாப்போம்.
என்ன பாப்பா பாத்துருவான்.
அழகான பாட்டு தானே?
இந்த பொய்க்கார பட்டியல சொல்றேன், இந்த மேடையில நீ ராதா செல்வியா சண்முகராஜான்னு பாத்துக்கிருவான்.
ம் பாப்போம். சண்முகராஜாவா ராதா செல்வியான்னு இல்ல, ராதா செல்வியா சண்முகராஜாவா?
சண்முகராசாவா ராதா செல்வியா?
ராதா செல்விய வச்சுதான் சண்முகராஜா ஞாபகத்துல வச்சுக்க.
சண்முகராசா வச்சுட்டா ராதா செல்வி.
நீ பெரிய ஆள்னா உன்னால, நீ பெரிய ஆள்னா உன்னோட வச்சுக்கட.
சண்முக ஏய் அதட்டி பேசி அம்பலாரிப்பட்ட வாங்க நினைக்காத.
உருட்டி பேசி நாட்டா போட்டவங்க நீ எந்த கஷ்டம் போடாத.
சண்முகராசான்னு சொல்ற ரசிக பெருமக்கள் எல்லாம் கைதட்டுங்க.
தூக்குங்க பாப்பா.
சண்முகராஜாண்ட
சார் ராதா செல்வி பேருக்கு உள்ளவங்கள கை தூங்க பாப்பா.
ராதா செல்வி கை தட்டுங்க. ஓ வர்க்க தட்ட மாட்டான், தட்ட மாட்டான்.
அப்புறம் சொல்றேன்.
நீ நூறு நாள் வேலையில பொறணி வேஷத்தை லாய்க்கு.
ஏய், நாங்க நூறு நாள் வேலையில புரணி பேசுற, நாங்களாவது நூறு நாள் வேலையில புரணி பேசுற, நீ ஒத்த வேலைக்கு கூட லாயக்கு இல்லையா?
சரி,
என்ன பண்ற கேக்குற முதல்ல.
இந்த ஏன் வத்த வேலைக்கு லாய்க்கு இல்ல? கொடுத்து பாரு.
கடவுள் என்னும் கண்டார ஒளி கண்டெடுத்த அவுசாரு. யாரடா அவுசாரி பேர சொன்ன?
அங்கே வாங்க, இடத்துக்கு வாங்க.
யார சொன்ன?
கடவுள் என்னும் கண்டார ஒளின்னு உங்களை கேட்க மாட்டேன்.
வேற என்ன சொன்னீங்க?
என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு தான்.
ஆமாங்க,
என்னை பத்து மாசம் சுமந்தெடுத்தது பெத்த தாய் ஒரு பெண்ணு தான்.
பெண்ணுதாங்க,
என் கூட பிறந்த சகோதரி ஒரு பெண்ணு தான்.
பெண்ணுதான்,
நான் கட்டிக்க போறது உன்னை மாதிரி ஒரு பெண்ணு தான்.
பெண்ணுதானே.
தமிழை பிரிச்சு பார்க்கணும்.
எப்படி பிரிச்சு பார்க்கணும்?
இப்ப Shanmuga plus Rasa sequel Radha plus Selvi sequel Mini plus Aandi Muniyandi, Pushpa plus Nathan Muru plus கண் முருகன், ஐ பிளஸ் நார் ஐயனார்.
Shanmugaraja, ஆ Radha செல்விங்க, ஆ Muniyandi, ஆமா, ஆ Pushpanathan, ஆ முருகன், ஆமா, ஆ என்னது ஐயனா.
பிரிச்சு பார்க்கல, சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக.
பிரிச்சு பார்க்கணும். ஆ பிரித்து எழுது. ஆமா,
நான் நீ சொல்றதை எதுவுமே தப்பா எடுக்காத.
ஆ கண்டர் கண்டு, ஆ அதுக்கு
கடவுள் என்னும் கண்டு பிளஸ் அறவே பிளஸ் ஒளி, இதை சேர்த்து சொன்னா கண்டாரளின்னு வரும்.
இந்த அவுசாரிங்கள அதுக்கு வேற என்ன கேட்ட?
அவுசான்னு கேட்க மாட்டேம்மா. இங்க வருங்க, இந்த நாடகத்துக்கு தாய் பெத்த நம்ம நாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ தாய் நாடுங்க.
தாய் நாடு.
ஆமா, I am sorry.
ஐயாம் சாரி சேர்த்து சொன்னா அவசான்னு வரும்.
ஏய் வாய மூடிய முதல்ல.
என்ன வாய முடியா?
உன் தமிழ்ல ரெண்டு அடி அடிக்க எல்லாத்தையும் கோபுரத்துல தூக்கி வச்சுவிட்டு கடைசியில் உன் குண்டித்தன வேலையை எந்த காமிச்சிட்ட பத்தியா?
யாரு? உண்மைதான், உண்மைதாம்மா.
என்ன உண்மை? வா வய வயக்காட்டுக்கு வேலைக்கு போடியல்ல, வயக்காட்டுக்கு வேலைக்கு போடியல்ல, எந்த தண்ணியை வாச்சுன?
போனல்ல மூணு ஏக்கர் தண்ணி வாச்சிருக்கேன்.
உன் தண்ணியை கொண்ட இதுல வாச்சு முதல்ல.
எதுல பாய்ச்சினேன்?
மூணு ஏக்கர் பாய்ச்சுற முகர கட்டைய பாருங்க.
பாய்ச்சின தண்ணி எங்கே கிடக்கணும்?
ஏன் வயல்ல கிடக்கணும்?
என் வயல்ல கிடக்கணும்.
ஏன் வயல்ல தான் கிடக்கணும்?
நான் பாய்ச்சின தண்ணி என் வயல்ல கிடக்கணும்.
எப்படி உன் வயல்ல கிடக்கணும்?
நொப்பை மோட்டையை குத்தி விட்டு உன் வயல்ல பாய்ச்சிட்டேன்.
எங்க அப்பன் ஓட்டையை குத்துறவரை நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தியா?
வேடிக்கை பார்க்கலம்மா.
வேற என்ன கேட்ட?
மூணு ஏக்கருக்கு பாய்ச்சிட்டு அசதியில் வந்து கெங்காத்திட்டேன்.
ஆ எங்க ஆத்திட்ட?
கங்காவை.
அசந்தியில. அசதியில வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு அசதி வரவே கூடாது,
அப்புறம்
வர ஏமா, இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம்.
உழைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமா, இரவிலாட்டம், தூக்கம், ஆட்டம், தூக்கம்.
நம்மளுக்கு இரவுல ஆட்டம், பகல்ல தூக்கம். நம்மளுக்கு மைக் செட்டு போடுறது யாரு? என் தம்பி.
ஆமா, அண்ணன் தான் தம்பி.
இப்படி ஒரு மைக் செட்டை நான் வா இந்த சீசன்ல எங்கேயுமே என் தம்பி மாதிரி பார்த்ததில்லை.
ம் பார்த்ததில்ல, நானும் தான் பார்த்தது.
உண்மையிலேயே பார்த்துருக்கீல்ல?
எங்க அண்ணன் நான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா.
என் வயலை போய் பாரு.
ஆ ஆ
ஒரு வயல்ல முருகவள்ளி புருஷன் குருதவள்ளி போட்டிருக்கேன்.
எந்த முருகவள்ளி புருஷன்?
இந்த முருகவள்ளி புருஷன் குருதவள்ளி.
ஆ சரி, சோளம்.
ஒரு வயல்ல சோளம் போட்டிருக்கேன். உன் வய பக்கத்தில் வாரு கம்பு போட்டிருக்கேன். இந்த தண்டி கம்பம் புல்லுடி
எந்த கம்பு? உன் கம்பு தான் இப்படி வள உன் கம்பு இப்படி வளைஞ்சுக்கிட்டுல கிடக்கு, எங்கிட்டு கம்பை போடுற?
வளைஞ்சு ஒன்னா நீ நிமித்து விடு.
என்ன கருமத்துக்கு நானும் முத்துறேன்.
ஆ என்ன நேய் செக்ஸ் படம் பார்க்குறான்டா செல்ல.
ஆ ஏய் ம் ஏய் என்ன பேசிய?
ஏ உங்க வாண்ட பேசுவேன்.
என்ன அங்கே மோதுற?
என் பார்வை எல்லாத்தையும் ஓடிக்கிட்டு இருக்கு.
உன் பார்வை என்னிட்ட மட்டும்தான் இருக்கணும்.
இது என்னது?
இதே மம்பட்டி.
மம்பட்டி. இது யாரு தெரியுமா?
ஆமா, இது யாரு?
சிவன்.
சரி, இது யாரு?
இது யாரு? சக்தி.
சரி, படுக்க வச்சிருக்கிற.
சக்தி என்ன செஞ்சிருக்க? படுத்து கிடக்க.
ஆமா.
சிவன் சொருவி இருக்கான் பாரு.
ம் வாடி அழகி வாங்க சண்முகராஜா.
அசந்திராத சொருவிருமே.
அப்படியே உன் கிறுக்கோழி தனத்தெல்லாம் என்கிட்ட காமிக்காத.
இங்கே இது சக்தி, இது சிவன்.
அது யாரு? சிவன் எப்படி இருக்கிறாரு?
நட்டமே நிக்கிறேன், படுத்து கிடக்க.
இங்க சக்தி எப்படி இருக்கிறாங்க? அப்ப நான் படுத்தா தான் உனக்கு வேலையே, இல்லைன்னா உன் தலையெடுத்து கையாலேயே அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதை ஞாபகத்துல வச்சுக்க.
அள்ளிட்டாளடா. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அப்ப நீ படுத்து கிடந்தாத்தியா?
ம் ஒரு விஷயங்க,
எங்களுக்கு வேலை.
ஆ
தாய் நாடு தாய்மொழி அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா,
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன.
முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய ஒரு குழந்தைய பெக்கிறானா அதோட வலி வேதனை என்னன்னு பொம்பளை எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் இந்த சமைக்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா?
முன்னூறு நாள் சுமந்து. ஆமா, யாரு காரணம்?
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாள் நான் பாடுபட்டு இருக்கேன்டி.
அப்ப ஒரு நாள்
ஒரு நாள் நீ சமைக்கிற,
ஆமா
கண்ணாடி போட்டு பாரு.
ஒன்ன மாதிரியே புள்ள வந்து காமிக்கிறோம்ல, நீ நல்ல மனுஷன் தானே, எங்களை மாதிரி நீ பிரஷா வடக்க அம்மா ஆத்தா அம்மா ஆத்தா கிழிச்சுக்கிட்டு கத்து முதல்ல கேக்குற முதல்ல சம்பாரிச்சு கொடுக்க வக்கு இல்ல வகை இல்ல, என்னையும் பாருங்க என்ன விட்டு சாமானை பாருங்கன்ட்டு சம்பாங்குளத்துல இருந்து ஏறிக்கிட்டு வந்துட்டேன்.
என்ன கிழிச்சுக்கிட்டு கத்துனா இன்னும் இன்னும் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி படுறதாடி. நீ வந்துட்ட தொண்டைமான் புதுக்கோட்டையில இருந்து என்னையும் பாருங்க என் பாக்கை பாருங்கட்டு ஏறிக்கிட்டு.
இவங்க சொல்றாங்க, இதுல சொல்றாங்க நாங்க கம்பு ஓட்டம், குதிரைவள்ளி ஓட்டம், அதை ஓட்டம், இதை ஓட்டம். முதல்ல என்னைய பாடு முண்டா முதல்ல.
ஏய் கீரை முண்டை பார்த்து பேசு.
ஒன்னே ஒன்னே ஒன்னு என்ன
நீ ஆடி ஆடி அடிக்க அடிக்க என் வயிறு மாறி கூடிக்கிட்டே இருக்கு.
கூடட்டும் கூடட்டும். உங்களை மாதிரி ஒரு அறிவான ஆளை சந்திக்கிறேன் பாத்தீங்களா, அது பெரிய விஷயம்தான்.
சாதிக்க பிறந்தவனே ஆம்பளமா
சமாளிக்கக்கூடிய வர்க்கம் பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
அப்படியா?
அப்படிதான்.
இப்ப அலங்காநல்லூர்னா என்ன ஃபேமஸ்?
அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு ஃபேமஸ்.
ஜல்லிக்கட்டு ஃபேமஸ்.
ஆமாங்க, காளை மாடை தான் விடுவாங்க
இந்த ஜல்லிக்கட்டுல என்ன மாடு விடுவாங்க?
காளை மாடு தானே.
விடுவாங்க.
ஏன் பொட்டை மாடு விடல?
ஏன் விடல?
வாடி வாசலை தாண்டோடனே நீ குசு போட்டுருவ.
போட்டுருவேன்ல, அடக்கிக்கிட்டே இருக்க முடியுமா?
இங்க வச்சுக்கிறேன் பாரு.
ஆமா.
அது மட்டும் இல்ல, இந்த பொய்க்கார பட்டியல இந்த நாடகம் முடிஞ்சோடனே காலையில ரேஸ் வண்டி விடுவாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆமா விடுவாங்கல்ல,
அந்த மாட்டு வண்டி பந்தயத்துல என்ன மாடு விடுவாங்க?
அங்கேயும் காளை மாடு தான் பூட்டுவாங்க.
காளை மாடு.
ஆமா, ஏன் பூட்டல?
ஏன் பொட்டை மாடை பூட்டல?
ஆ
சாரதி ஓட்டணும்னா சாணி ஓட்டுருவ நீ.
ஓ சரி சரி சரி.
இதானே உண்மை. ஒரு மஞ்சு வரட்டு, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா அதான் உண்மை. ஆமா, அங்கேயும் காளை மாடு தான் பூட்டுவாங்க.
காளை மாடு தான்.
ஆமா, ஏன் விடல?
ஏன் பொட்டை மாடை விடல?
ஆ நீ வடத்துல போகலையே ஒண்ணுக்கு இருந்துருவ.
ஆ ஆ இருந்துருவேன்ல.
இதே பொய்க்கார பட்டியல மழை பெய்யுது, காலையில ஏர் மாட்டை பூட்டிட்டு போகணும்.
ஆமா,
அதுல ஏர் மாட்டுல என்ன மாடு பூட்டுவாங்க?
கூட்டிட்டு போகணும். அங்கேயும் காளை மாடு தான் பூட்டுவாங்க.
காளை மாடு தானே.
ஆமாங்க.
ஆ பொட்டை மாடை ஏன் பூட்டல?
ஆ ஏன் பூட்டல?
சால் பிடிக்கையில நீ முனியாண்டி மாட்டை நோங்கிருவ.
ஆ இது எல்லாமே நான் என்ன செய்யுவேன்?
உண்மைதானே?
ஆமாங்க.
இங்க இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியா உள்ள இளைஞர்களெல்லாம் விஞ்ஞானி ஆக வேண்டும்.
ஆ ஆமா,
அமெரிக்காவை அதிரவத்தை ஏவுகிற நாயகன் யாரு?
அப்துல் கலாம் ஐயா.
டாக்டர் ஏபிஜே அப்துல் அவர் யாரு?
ஆமாங்க, அவர் ஆண்மகன் தான்.
ஆம்பளை.
ஆமாங்க.
இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
அவங்க யாரு?
Thomas Alva Edison.
அவங்க ஆண்மகன் தான்.
ஆம்பளை தானே.
ஆம்பளை தாங்க.
ஒரு பொருளை மேல தூக்கி ஏறி கீழ் நோக்கி வரும் புவியீர்ப்பு விசை, சர் ஐசக் நியூட்டன் அதை கண்டுபிடிச்சது ஆம்பளை தானே.
ஆமா. ஆ அதை கண்டுபிடிச்சது ஆண்மகன் தான். சரிங்க, அவங்க ஆண்மகன் தான்.
இந்த ரெண்டு மைக்கை போட்டு என் தம்பி ஆபரேட் பண்றான்ல, என் கூட பிறந்த தம்பி, அவர் யாரு?
ஆமா ஆமா. ஆ சரி, எங்க அண்ணன் ஆண்மகன் தான்.
அந்த தானே.
ஆமா.
அவன் மோத்திரத்தை வாங்கி குடி பேசுற.
யாரு? வேலை
பேசுற.
உனக்கு சுதியோட பெட்டி வாசிக்கிறது யாரு?
பாறைக்குள்ள முனியாண்டி.
முனிக்கோற்று
ஆமா, முனிக்கோட்டு.
முனியாண்டி அவர் ஆம்பளை தானே?
ஆமா ஆமாலதான் புஷ்பநாத மச்சான்.
உனக்கு மிருதங்க வாசிக்கிறது யாரு?
அவரும் ஆம்பளத்தேன்.
புஷ்பநாத மச்சன்,
ஆல்ரவுண்டு வாசிக்கிறது யாரு?
அவர் முருகன்.
முருகன்,
ஆமா, எங்க ஐயனார் மாமா.
தாளம் வாசிக்கிறது யாரு?
ஐயனாரு.
ஆமா,
இந்த நாடகத்துக்கு பேர் என்ன? அரிச்சந்திரா மயான நாடகம்.
ஹரிச்சந்திர மயான கண்டம். ஆமா, அவர் ஆண்மகன் தான்.
இந்த அரிச்சந்திர யாரு? ஆம்பளை தானே.
ஆமா, சாதனை பண்ணுங்க பண்ணுங்க ஐயா.
சாப்பிட நாங்க படைச்சிருக்கோம்.
உங்க பேச்சு திறமை புரியாமல் நான் ஏதாவதாக பேசி விட்டிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க மிஸ்டர் சண்முகராஜா அவர்களே. விளக்கண்ண கருப்பா பம்மாத்துக்காரி பணியாரம் இருக்க போய் பொய்யக்கார கம்மாக்கள் உட்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணல இடிச்சுக்கிட்டு சத்தாளா.
பணியார் அங்கமா போச்சு.
உன் அறிவு களஞ்சியமே.
மானங்கட்ட மானங்கட்ட முண்டைக்கு வானம் அடிக்க விட்டானா?
திடீர்
உங்க சொல்றாங்க ஒவ்வொன்னையும் அப்படியே அறுத்தத்தோட சல்லிக்கட்டுல விடுறது காலமாடா, எருது கட்டுல பூட்டுறது காலமாடா,
அங்கேயே ஏன் போது வேற இடம் கிடைக்கலையா?
வாடி வாசல தாண்டோம்னா நான் குசு போட்டுருவேனா, அப்புறம் இதுல விட்டோம்னா நான் சாணி போட்டுருவேனா, ஆமா மூத்திரம் பேஞ்சிருவேனா.
சரி, சாணி பின்னாடி போடுவ.
மூத்திரம் பேய் வந்த ஒரு வீடு பிரகாசமா இருக்கணும்னா அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வைக்கணும்னா மகாலட்சுமிங்கிற அந்த பசுமாட்டு கோமயத்தை வாங்கி அப்படி தெளித்தாத்த அந்த வீடு பிரகாசமா இருக்கும்.
ஆடா
சாணி போட்டுருவோம் சொன்னியே, காலையில ஒரு பெண்ணு எந்திரிச்சு அந்த சாணத்தை கரைச்சு அப்படி முத்தத்துல தெளிச்சு கோலத்தை போட்டா மூதேவிய வெளியில போ, சீதேவி உள்ளவான அழைக்கிறோமே.
ஆமா
அங்க பொம்பளை நிக்கிறோம்ல, பொம்பளை மாடு. நீ சொன்னிய வாடி வாசல தாண்டான், எருது கட்டுல பாயிறான், எல்லாத்துக்கும் காளை மாடு காளை மாடு காளை மாடு. இந்த ஒத்த விஷயம் this is your டொங்காசு. அதுக்கு மட்டும் ஏன்டா பொட்டை மாடை தேடிக்கிட்டு வர? அப்ப உன் போச்சா மூடிக்கிட்டு போக வேண்டியதுனா இழுச்சா பயல.
Madam
madam madam madam madam
உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன்.
அது அது இன்னொரு விஷயம் சொன்னவாரு, எல்லாத்தையும் சொன்ன அதெல்லாம் ஏத்துக்கிறேன் சண்முகராஜா. என் அண்ணன் மூத்திரத்தை வாங்கி குடிக்க சொன்னியடா, குடிப்பேன்டா குடிப்பேன்.
இப்ப வரலையா?
ஏனே அந்த அளவுக்கானே அவரு மூத்திரத்தை நான் வாங்கி குடிக்கிறேன். என்ன மாதிரி அந்த உட்கார்ந்துருக்கேன் அப்பத்தை அது கிளைய விட்டு மூத்திரத்தை வாங்கி மூணு கை நீ குடிவேடா? அறிவு வருதானு பாப்பா.
அத குடிச்சோம்னு வை, உடம்புல உள்ள நோயெல்லாம் விட்டு போயிடும்.
சம்பாரிச்சு கொடுக்க வக்கு இல்ல, இதுல பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா.
ஏங்க
அரிசியை வாங்கிட்டு வந்து என் வெங்கல சட்டியில போட்டு அலசு அலசுன்னு அலசி உனக்கு நாற்பது வகை கூட்ட வச்சு முட்டைய கடுக்கியார கோழி முட்டையை அவிச்சு உன் வாயில தள்ளி உனக்கு பசுமாட்டுல கிடந்த பாலை தயிராக்கி தயிரை மோராக்கி மோரை வெண்ணையாக்கி உங்களை நான் பகுமானமா சாப்பாடை டிஃபன் பாக்ஸ் அடக்கி வேலைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோமா?
வாயில தள்ளாட்ட பொச்சுல தள்ளு.
நீ பொய்யக்கார பட்டியல முக்கத்துல உட்காந்துக்கிட்டு என் ஓட்டைய பாக்குறதுக்கு ஏறிக்கிட்டு வருவியா? இதுல பொம்பளைய பத்தி புரணி கேசுற ஏண்டா பொச்சு காப்பு பயல சொல்லு முதல்ல.
ஆடா ராயலியா,
இப்படி ஒரு பொம்பளை பார்த்து என்ன வாரு நாண்டுக்கு ரெண்டு சாக போறத செருப்பு எடுத்துட்டு போ, அடுத்த ஆள் தூக்கிட்டு போயிருவேன்.
அருமையான பேச்சுமா, உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம்டா. பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, கிண்ணி அரிசி வாங்கிட்டு வான்ட்டு இவ கிண்ணில போட்டு அலசுறானா. பொன்னி அரிசி வாங்கிட்டு வர்றது சொல்லது யாரு?
யாரு?
நீங்க தானே.
ஆமா ஆமா, நான் தான் சொன்னோம் சொன்னோம்ல.
நீங்க தானே சொல்றீங்க. நீங்க சொல்றீங்க சரி.
ஆமா ஆ
ஊரு ஊருக்கு இன்னைக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி போறீல்ல,
போறோம்ல, சாமி கும்பிட தானே.
ஒழுங்கா போறீங்களா?
பஸ்ஸில் குத்தாட்டம் போடுறிய.
ஆமா.
ஏண்டி குத்தாட்டம் போடுறதுனால குடும்பம் குத்தாட்டம் போட்டுரும்ல.
ஆ என்ன குத்தாட்டம்?
ஊரு ஊருக்கு லோனு, புருஷன் சம்பாதிக்கிற காசை பூரா லோன் போடுறா.
வேணும். ம் ம்
எல்லாத்துக்கும் கை தட்டேடா. போட்டா நமக்கு உழைக்கிற காசு பூரா அவங்க தின்றுறாங்க.
ஆமா ஆமா, எதுக்கு அடிக்கிறீங்க?
என்னமோ தண்ணி அடிக்கணும்னு சொல்றிய, தண்ணி அடிச்சா தாண்டி லென்த் கிடைக்குங்க.
லென்த்து வாயில கிடைக்குது முதல்ல. நீங்க சொன்னீங்கல்ல இப்ப லோனு வாங்குறோம். This is a loan. What is this loan? நாங்க லோனு சும்மாவா வாங்குறோம்? சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டிங்கிற மாதிரி என் சங்க ஊதுனும் இல்லாம லோனை வாங்கினவனா சும்மா இருக்கிறது இல்ல.
ஒண்டிக்காலி ஊதுற
இவங்க என்ன என்ன சங்க சும்மா விடுறது இல்ல. இந்த லோனு வாங்கினவன மதுரை மல்லிகைப்பூவு, திருநெல்வேலி அலுவா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுவும் போனலச்சு எலும்பில்லாத கறியா, முண்டைக்கு எலும்பவே முடியாது, எலும்பில்லாத கறி.
போன்லெஸ் எது
சரி, வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற இனம் பெண்ணின நாம. நீ என்ன கொண்டு வர? மிக்சில இருந்து, கிரைண்டர்ல இருந்து, வாஷிங் மிஷின்ல இருந்து, ஃப்ரிட்ஜில் இருந்து, கட்டில இருந்து அனைத்து நாங்க கொண்டு வரோம். ஒரே ஒரு சாமானை கொண்டு வருவேன். ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன்.
மணி
மணியை கொண்டு வந்து கீழு புழுன்னு அமுக்கி முருகை மாதிரி சோழியை பார்த்துவிட்டு நாக்க போட்டு நக்கி விட்டு கிளம்பிடுறது.
இந்த மணி இல்லாட்ட உங்களை மதிக்க மாட்டாங்கடி.
குண்டியே இருக்காத அப்பாச்சி வண்டி கேட்கிற அப்பாச்சி வண்டி.
மேடம், நீங்க முன்னாடி சொன்னேல பேன் கோர்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன டொங்காசு?
என்ன சார் என்ன சொன்ன? ஆமா, இப்ப ஒரு உண்டியல் வச்சிருக்கேன். இந்த உண்டியல்ல உங்க சண்முகராஜாங்கிற ஒரு வாயை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி சத்தம் கேட்கும்?
ஆ டொங்.
ஆ, அதனாலதான் டொங்காசுன்னு அர்த்தம். சொல்லுங்க.
நல்லா பேசுறீங்க.
பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, வீச்சுக்கு வீச்சு.
பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு, பீச்சுக்கு பீச்சு.
உங்களை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஆ, உங்களை பார்த்தா எனக்கு பிடிச்சு போச்சு.
நீங்க படிச்சிருக்கீங்க இல்ல, சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு.
ஆமாங்க, கண்டிப்பா. சில நேரத்தில் பேசாம இருந்து பழகு.
ஆமா,
ஆமாங்க, ஒண்ணுல ஒண்ணு சேர்ந்தா ரெண்டு தாங்க.
இப்போ ஒண்ணுல ஒண்ணு சேர்ந்தா எத்தனை ஆகும்?
ரெண்டாவது
ஆமா, ரெண்டு ரெண்டு நாலுங்க.
ரெண்டு ரெண்டு நாலுல நாலு போயிருச்சுன்னா
நாலுல நாலு போச்சுன்னா சைபர் தாங்க.
சைபர்
ஆமா, போகாதுல்ல.
சைபர்ல ஒண்ணு போகுமா?
போகும்ல, நான் போக வைப்பேன்.
எப்படி எப்படி போக வைப்பீங்க?
இங்கே வர சைபர், இந்த ஒன்று உள்ள போகுவார்.
புரிச்சு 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 புரிச்சு.
ஓ, எனக்கு எதை பேசினா நீங்க திசை திருப்புறீங்க சார்.
இல்லை அவன் போகையில் புரிச்சு புரிச்சுக்குமா.
நீங்க இப்ப சொன்னீங்களே, இந்த சைபர் யாரு?
இந்த சைபர் யாரு தெரியுமா?
நீ இந்த ஒன்று யாரு?
ஆமா, ஆ யாரு?
ஐயாம்.
சண்முகராஜா.
இந்த ஒன்று இந்த பக்கம் இருந்தாலும் இந்த சைவருக்கு மரியாதை கிடையாது.
ஆ கிடையாது.
இந்த பக்கம் இருந்தாத்தான் இந்த ராதா செல்வி சைவருக்கு மரியாதை.
ஆ சரி சரி.
இந்த ஒரு சைவர் இன்னும் ஒரு சைவர் ஆச்சுன்னு வை, இந்த ஒன்றுங்கிட்டு இருக்கணும்.
ஆ ஆமா. ஆ அப்படியா?
இன்னைக்கு தெரிஞ்சுக்க.
உங்க அறிவுக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. என்னோட சேர்ந்துருங்க, உங்களை எங்க கொண்டு போறேன்னு மட்டும் பாருங்க.
என்ன அவன் அடிப்பான்ல.
பரவாயில்ல. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
பிசினஸ் பண்ணிக்கிறீங்க.
நானே பிசினஸ் பண்றேன்.
என்ன பிசினஸ்?
என்ன பிசினஸ் நீங்க பண்றீங்க?
நாங்க வந்து வியாபாரம்.
நான் எப்போதுமே உண்மையை சொல்லுவேன், இழந்த பழம் தான்.
இழந்த பழம்.
ஆமா, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான பழம்.
நீங்க பிடித்த பழம் பழம்.
ஆமா ஆமா.
ஏன் பழம் வந்து இங்க பார்க்குற அத்தனை மக்களுக்கு பிடிச்ச பழம் பனானாஸ்.
என்ன பழம்? அப்படி வாழைப்பழம். ஓ, நாலாயிட்டா
நாளைட்டம் ரஸ்தாலி இருக்குல்ல, அதை முனியாண்டிட்ட கொடுத்துட்டேன்.
வச்சுட்டிய.
ஆமாம், நாட்டு பழம் புஷ்பநாதே.
அது யாரு? ஆ, முருகண்ண.
செவ்வாழை வந்து முருகண்ணே. இந்த கற்பூரவள்ளின்னு ஒரு பழம் இருக்கு, அது ஐயனார் மச்சன்.
கற்பூரவள்ளி ஐயனார் மாமா.
ஆனால் நம்ம பழம் இங்கே தமிழ்நாட்டில் ரேராத்தான் கிடைக்கும், கேரளாவில் தான் நிறையா.
அடியன் நீங்க என்ன பழம்? ரேரா. அது என்ன பழம் அப்படி?
நேந்திரம்.
இந்த சிப்ஸ் போடுவாங்கல்ல, புருட்டு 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 புருட்டுன்னு ரவுண்ட்.
இந்த பையன் எப்படி சத்தம் போடுவாரு?
ஏன் சார் வாழை மரம் தாங்க கவட்ட கவட்ட கொடுக்கணுமே.
ஏய், புருட்டு புருட்டுன்னு ஓடுறாங்களா?
அந்த அந்த கருப்பையா வந்திருக்காருல்ல சக்தி.
சார்
அப்ப நம்ம பழத்தையும் உங்க பழத்தையும்.
சேர்ந்து பண்ணுவோமே. ஆமா ஆமா.